ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை கதை கேட்கலாமா? வாங்க கேட்கலாம். ஒரு அழகான கிராமத்துல சோஃபியா அப்படின்னு ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு வந்தா. அவ 8th standard படிக்கிறா. அவங்க அப்பா பேரு ராகேஷ். இப்போ சோஃபியாவுக்கு ஆனுவல் எக்ஸாம் போயிட்டு இருக்கு. ஆனா அவளோட பிரின்சிபல் ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆவறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே இறந்துடுறாரு. அவர் திடீர்னு இறந்ததுனால எக்ஸாம் போஸ்ட்போண்ட் ஆயிடுது. அதனால எல்லா குழந்தைங்களும் வேற ஸ்கூல்ல இருந்து இருக்கிற கொஸ்டின் பேப்பரை எடுத்து அதை இருக்கிற மாதிரியே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொஸ்டின் பேப்பர் தான் வரும். அதனால சோஃபியா அவங்க அப்பா ராகேஷ் கிட்ட போய் கேட்டா, அப்பா அப்பா, எங்க ஸ்கூல்ல போஸ்ட்போண்ட் ஆயிடுச்சுலப்பா எக்ஸாம், நீங்க உங்க ஃப்ரெண்டு குமார் அங்கிளோட பையன் ஜானு அங்கதானே படிக்கிறான், ஜானோட கொஸ்டின் பேப்பரை எனக்காக வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னு சோஃபியா அவங்க அப்பா ராகேஷ் கிட்ட கேட்டா. அதுக்கு ராகேஷ் சோஃபியா கிட்ட, சோஃபியா கண்டிப்பா நான் உனக்கு வாங்கிட்டு வரேன், ஆனா அதுல நீ வெறும் பாஸ் தான் பண்ணுவ, என்னோட மனசுல நீ இடம் பிடிக்க மாட்ட. ஆனா நீ படிச்சு நீ ஃபெயில் ஆனா கூட எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும், ஏன்னா நீ அங்க முயற்சி பண்ணிருப்ப அப்படின்ற வார்த்தைகளை கேட்ட சோஃபியா, இல்லப்பா பரவாயில்ல, நீங்க எனக்கு கொஸ்டின் பேப்பர் வாங்கி தர தேவையில்ல, நானே படிக்கிறேன், நானே படிச்சு நானே நிறைய மார்க் வாங்குறேன்ப்பா அப்படின்னு சோஃபியா அவங்க அப்பா ராகேஷ் கிட்ட சொன்னான். சரிம்மா, நீ நல்லா படிக்கணும் சரியா, அதுதான் என்னோட ஆசை. கண்டிப்பா அப்பா. கொஞ்ச நாள் கழிச்சு ஆனுவல் எக்ஸாமும் திருப்பி கண்டினியூ ஆகுது. எல்லாரும் ஒரே சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்ற எல்லாமே தெரியும்ல. ஆனா சோஃபியா, ச்சே, நம்மளும் இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் வாங்கி படிச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னான்.
இல்ல இல்ல, நம்ம இந்த மாதிரி வாங்கி படிச்சிருந்தோம்னா கண்டிப்பா அது நம்ம மார்க்காவே இருக்காது, நம்ம இப்படி பண்ணதுதான் கரெக்ட் அப்படின்னு அவளுக்குள்ள அவளே யோசிச்சுட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல எக்ஸாமும் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். இவளோட ஃப்ரெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி கொஷின் பேப்பர் வரவே இல்லை. அதனால எல்லாரும் ரொம்ப மோசமா எக்ஸாம் எழுதுறாங்க. சோஃபியா மட்டும்தான் ரொம்ப நல்லா எக்ஸாம எழுதுறா. கொஞ்ச நாள் கழிச்சு ரிசல்ட் வருது. அதுல பார்த்தா சோஃபியா தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட். ஏன்னா எல்லா சப்ஜெக்ட்லயும் அவ சென்டம் சென்டம் சென்டம். மேக்ஸ்ல மட்டும்தான் 99 மார்க் வாங்கினா. ஸ்கூல் ஃபர்ஸ்டே அவ தான். அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டா. கொஞ்ச நேரத்துல அவங்களோட புது பிரின்சிபல் வந்து சோஃபியா கிட்ட, சோஃபியா
Good morning madam.
கங்க்ராச்சுலேஷன்மா, உனக்கு கொஞ்ச நேரத்துல நாங்க best student of the year award கொடுக்க போறோம்
Thank you madam.
அப்படின்னு சொன்னா. அதே மாதிரி அவளும் அந்த அவார்டை வாங்குறா எல்லாருக்கும் முன்னாடியும் ஸ்டேஜ்ல. வீட்டுக்கு போய் இத அவங்க அப்பா கிட்ட அவ காமிச்சா. அப்பா அப்பா, இங்க பாத்தீங்களாப்பா, நான் நீங்க சொன்ன மாதிரி நானே என்னோட தனி முயற்சினால படிச்சேன். அதனால நான் தான்பா ஸ்கூல்லே ஃபர்ஸ்டா வந்திருக்கேன். அதனால நியூ பிரின்சிபல் சார் எனக்கு best student of the year அவார்டும் கொடுத்துருக்காங்கப்பா. இங்க பாத்தீங்களா? அடடே, எங்க குடுமா, ரொம்ப நல்லது. நான் சொன்னல, எனக்கு கண்டிப்பா தெரியும் போஸ்ட்போண்ட் ஆயிடுச்சுன்னா வேற பேப்பர் தான் வரும்னு. அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். எனக்கு தெரியும் நீ அப்போ என் மேல கோவமா இருந்திருப்பல்ல. இல்ல இல்லப்பா, நான் நீங்க சொன்னதுனால என்னோட தவற நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றிப்பா. நல்ல வேளை நான் நீங்க சொன்ன மாதிரி செஞ்சேன். இல்லைன்னா கண்டிப்பா நானும் மத்தவங்க மாதிரி ஃபெயில் ஆயிருப்பேன். ரொம்ப நல்லதுமா, நீ புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோஃபியா மாதிரி நீங்களும் உங்க அப்பா பேச்சை கேட்பீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிருங்க. யாருக்கெல்லாம் அவங்க அப்பாவை ரொம்ப பிடிக்குமோ எல்லாரும் ஒரு கிரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.